ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு ராகி கூழ் கிண்டுவது எப்படிங்கிற வீடியோவை போடலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி போடுறோம். இது பவுடர் எடுத்து வச்சுக்கணுங்க. இதை வந்து அழகாக வெந்நீர் கொதிக்க வைக்கிறோம், சூடு பண்ணுறோம். தண்ணி ஊற்றுங்க. இதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிக்கணும். ஊற்றுங்க, அவ்வளோதான், போதும். இதை நல்லா இது பண்ணிக்கணுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இதான் மெயின். கரைச்சிக்கிட்டு அழகாக தண்ணியில் இதை கரைச்சி வச்சுருக்கோங்க. அழகாக கரைச்சாச்சு. இந்த பக்கம் வெந்நீர் நல்லா கொதிக்குது சூப்பராக. இதுதான் இது கூழ் செய்கிற மெத்தடு. அப்படியே பாருங்க, அழகாக பபிள்ஸ் விட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம். நல்லா வந்துருச்சுங்க.